Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் மைதா சர்க்கரை இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக நல்ல சாஃப்டான இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த போண்டா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு இதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம பாகு பதம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வந்து ஆற வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் வெல்லம் வந்து இனிப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ எல்லா வெள்ளை தண்ணியுமே வடிகட்டி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கலந்தெடுக்கணும். ரொம்ப கொஞ்சம் மாவு திக்காக தான் இதுக்கு நம்ம கலந்தெடுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது எண்ணெய் குடிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு கெட்டியான பதத்துக்கு இதை வந்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா வந்து கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும், இந்த மாதிரி பதத்தில். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து வச்சுருக்க மாவை கையில் எடுத்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்து எடுத்து எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கேப் இருக்க இடத்துலலாம் மாவை எடுத்து போட்டுட்டு அப்படியே ஒரு அரை நிமிஷம் இதை நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வெந்து வந்ததும் எடுத்துருங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சிடுங்க. அப்போ தான் வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இதில் நம்ம வந்து கோதுமை மாவும் வெல்லமும் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக இது கலர் சேஞ்ச் ஆகிரும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு தான் இதை நீங்கள் பொரிச்செடுக்கணும். இப்போ அதே மாதிரியே மீதம் இருக்க மாவு எல்லாத்தையும் நீங்கள் வந்து எண்ணெயில் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஈவினிங் டைமில் ஒரு கப் டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சாஃப்டாக சூப்பரான கோதுமை மாவில் இனிப்பு போண்டா ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.